Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நம்ம சேனலில் எப்போவுமே வெஸ்ட் பெங்கால் பற்றின வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய பர்சனல் பற்றி நான் ஒரு தடவை கூட ஷேர் பண்ணதில்லை. பட் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என் மனசை ரொம்ப டச் பண்ண விஷயம் இது. உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டாங்க, உன் ஹஸ்பண்ட் தான் சம்பாதிக்கிறாரு, நீ என்ன வீடியோ போட்டு சம்பாதிக்கணுமா அப்படின்லாம் கேட்டாங்க. பட் பணம் சம்பாதிக்கிறது ஒன் ஆஃப் the motive தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து என் பசங்க வந்து, அம்மா நான் ஒரு பொண்ணு, நான் வீட்டில் இருந்து சமைப்பேன், வீட்டை பார்த்துக்குவேன், அதுதான் வந்து பொண்ணுங்களோட வேலை, சம்பாதிக்கிறது பொண்ணுங்களோட வேலை இல்லை அப்படின்னு என் பொண்ணுங்க மனசில் வந்து பதிஞ்சிடக்கூடாதுன்றதுல மட்டும் நான் தெளிவாக இருந்தேன். நாம் சம்பாதிக்கும் போது தான் நம்ம பொண்ணுங்களுக்கும் தோணும், அம்மா ஒரு பொண்ணு, அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதை வந்து என் பொண்ணுங்க மனசில் நான் பதிய வச்சுட்டேன், அச்சீவ் பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். இவ்வளோ குட்டி பொண்ணு எப்படி சம்பாதிக்கிறாளா அப்படின்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. அவள் சம்பாதிக்கலை, பட் ஆனால் அவள் சம்பாதிக்கணும்னு அவளுக்கு தோணியிருக்கு. நான் இன்றைக்கி சமைச்சிட்டு இருக்கும்போது என் சின்ன பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னால், அம்மா நான் வந்து நிறைய ட்ராயிங்ஸ் வரைஞ்சிருக்கேன், பெயிண்டிங்ஸ், அதை வந்து நான் விற்கலான்னு நினைக்கிறேன். அதை வந்து அக்கா கிட்ட சொல்லும்போது அக்கா என்ன சொல்கிறா, அது வந்து மாஸ்டர் பீஸ் மாதிரி இருக்கணும், ஃப்ரேம்லாம் போட்டிருக்கணும், அப்போ தான் வந்து அதெல்லாம் வாங்கிக்குவாங்க, நீ வரைஞ்சிருக்கிறதெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி என்ன சொல்கிறது, என்னை வந்து சாதாரணமாக கேவலமாக சொல்லிட்டா, அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்ட்டு வந்து என்கிட்ட சொன்னான். நான் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, உன் ட்ராயிங்ஸ் எல்லாம் நீ கொண்டு வா. அவள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தா. சரி உன் ட்ராயிங்ஸ் எல்லாம் கொண்டு வா, நான் யூடியூப் சேனலில் எல்லாருக்கும் காட்டுறேன், யாருக்காச்சும் பிடிச்சிருந்தா அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்குவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவளுக்கு ஒரே சந்தோஷம். ஐயோ, அவள் என்ன சொல்கிறா, அம்மா நான் வந்து என் ட்ராயிங்ஸ் எல்லாம் நீ காட்டு, வீடியோ போட்டால் உனக்கும் பணம் வரும், விற்றா என்னோடய ட்ராயிங்ஸ் எல்லாம் விற்றுச்சுன்னா எனக்கும் பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ட்ராயிங்ஸ் அவள் வரைஞ்சதை காட்டுறேன், அதுக்கப்புறம் அவள் என்ன சொல்கிறா அப்படின்ட்டு நீங்கள் கேளுங்க. ஃபஸ்ட்டு ட்ராயிங்ஸ் பார்த்துடலாம். இது வந்து ஆப்பிள் ட்ரீயா, கீழே கொஞ்சம் ஆப்பிள் எல்லாம் கொட்டியிருக்கு, அது மாதிரி வரைஞ்சிருக்கா. அப்புறம் இது ஏதோ ட்ரீ மாதிரி அதில் ஃப்ளவர் இருக்கிற மாதிரி. அப்புறம் வந்து நிறைய வச்சுருக்கா அவள் கண்டினியூஸாக, என்னன்னுலாம் எனக்கு தெரியல. இந்த தோழா படத்தில் கார்த்தி வந்து நிறைய painting வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு இவ்வளோ விலை அப்படின்ட்டு சொல்லுவானா, அது அந்த comedy தான் என் மைண்டில் ஞாபகம் வந்துச்சு.
சார், இந்த painting
பியூட்டிஃபுல் painting இல்ல? விக்ரம் எனக்கா கொண்டு வந்தா.
பட் இருந்தாலும் நம்ம பொண்ணுக்கு இவ்வளோ சம்பாதிக்கணும்னு அவள் நினைக்கிறாளே அப்படின்றது எனக்கு ரொம்ப நான் கிரேட்டாக ஃபீல் பண்ணேன், பெருமையாக ஃபீல் பண்ணேன். இது ஏதோ வீடு மாதிரி வரைஞ்சிருக்கா. அப்புறம் வந்து ஒரு ஈவினிங் சினாரியோ மாதிரி இது வந்து மலையாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கா. இது என்னடா மரம் இந்த மாதிரி இருக்குது?
இல்லை, இது வந்து என்னது, இது வந்து அதான் இலையுதிர் காலத்தில்
அங்கே பார்த்து சொல்லு, அங்கே பார்த்து சொல்லு. காஞ்சி போயிருக்கு மரம்.
அது
அது மாதிரி நிறைய வரைஞ்சி வச்சுருக்கா. ஸோ வந்து நீ எதுக்குடா இதெல்லாம் விற்கணும்னு நினைக்கிற?
அதுவா உங்களுக்கும் தரலான்னு நினச்சேன்.
ம். அங்கே பார்த்து, அங்கே பார்த்து.
உங்களுக்கு தரணும்னு அம்மாவுக்கு தரணும்னு நினச்சேன்.
ம்
அதுக்கப்புறம் நான் நாய்க்குட்டி வாங்கணும்னு நினச்சேன்னா அதனால தான் காசு நான் அத்தவங்க இப்போ அப்பாக்கிட்ட நான் காசு கேட்டால் அது அதிகமாக இருந்தால் இப்போ வாங்க முடியாதுல்ல.
ம் ம் ம்
இல்லை அம்மாக்கிட்ட கேட்டாலும் அவங்கக்கிட்ட காசு இல்லை, வாங்க முடியாது.
ம் ம்
அதுவே நானே காசு சேர்த்து வச்சா அப்போது கண்டிப்பாக என்னால் அது என்னோட காசு தானே.
ம் ம்
யாராச்சும் வேறு யாருக்கிட்டையாச்சும் வந்தால் நான் வாங்குறேன்.
ம் ம்
நானே தானே சம்பாரிச்சதை, நான் தானே சம்பாரித்தேன், அதனால் நான் எடுத்துக்கலாம் அதை.
நல்லா சத்தமாக பேசு. ம் ம் உனக்கு பிடிச்ச மாதிரி செலவு பண்ணலாம்.
யாருக்கு வேணாலும் நான் அதை கொடுக்கலாம் இல்லை.
ம்
அதனால தான் இவ்வளோ ட்ராயிங்ஸும் பண்ணேன்.
ம்
அதை யாராச்சும் வாங்கிட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரி, ஒரு டிராயிங்கோட விலை என்ன?
ஓகே,
இந்த சும்மா இந்த டிராயிங்கோட விலை எவ்வளோன்னு சொல்லேன்.
இது இந்த குட்டிக்கு வந்து 10 ரூபா, 10 ரூபா கொடுப்பேன்.
ம் ம் இது 20 ருபீஸ்.
இது வந்து 20 ருபீஸ்.
இங்கே பார்த்துங்க, இது 20 ருபீஸு. அப்புறம்
2 லட்சம் ரூபாய்.
அப்படி என்ன சார் இருக்குது இதுல?
டேய், உனக்கு painting என்ன தெரியுமா? ஆர்ட் என்ன தெரியுமா? ஒரு
வந்து இந்த டிராயிங் வந்து 10 ருபீஸு. இந்த காஞ்சி போன மரம் எவ்வளோடா?
16.
16 ருபீஸுங்க. அது மாதிரி நிறைய டிராயிங் வச்சுருக்கேன்.
இதுவும் 10, இதுவும் 10 ருபீஸ் தான்.
சின்னதாக இருக்குல்ல, இது 10 ருபீஸ்.
இதுவும் 10 ருபீஸ் தான்.
சரி, போதும் போதும். இதுவும் 10 ருபீஸ் தான். சரி, ஓகே.
இது 13 ருபீஸ்.
இது 13 ருபீஸ்.
உங்களுக்கே தெரியும், இதுவும் 10 ருபீஸ் தான்.
10 ருபீஸ்.
இதுக்கு ஒரு 15 ருபீஸ் தருவேன்.
இது வந்து 15 ருபீஸ்க்கு தருவாளாம். உங்களுக்கு யாருக்காச்சும் டிராயிங் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
அம்மா இதே காட்டிலையுமா இது வந்து 100 ருபீஸ்க்கு விற்பேன்.
இந்த பெயிண்டிங்கெல்லாம் நான் வந்து இது வந்து 100 ருபீஸ் தான்.
இது வந்து ஒரு 20 ருபீஸ்க்கு விற்பேன்.
20னா
20 20 20 20.
20யா? 20 20ங்க இந்த பிக்சரு வாங்கிக்கிங்க. யாருக்குன்னா வேணும்னா இந்த painting வேணும்னா சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும், கொஞ்சம் உங்கள் முகத்தில் ஒரு ஸ்மைல் வர வச்சுருக்கோம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
வேறு ஏதாவது டிராயிங்ஸ் வேணும்னா கூட சொல்லுங்கள், நானே வரைஞ்சி தரேன்.
ஓ ஓகே, நீங்கள் என்ன மாதிரி டிராயிங் வேணும்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிங்கன்னா எங்கள் பாப்பா வரைஞ்சி கொடுத்துருவா. என்னடா?
ம் ஆமாம், அதுவே அது வரைய முடியலன்னா வேறு ஏதாவது டிராயிங் எனக்கு தோணுதுன்னதை வரைஞ்சி கொடுப்பேன்.
ம் ம்
அது அழகாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க.
ம் அழகாக இருந்தால் வாங்கிக்கோங்க, அழகாக இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒன்றும் வாங்க தேவையில்ல.
அதுவே நல்லா வேறு ஏதாவது அதே மாதிரி ஆனால் ரொம்ப அழகாக வரைஞ்சி ஏதாவது தருவேன்.
ம் அவள் அழகாக வரைஞ்சி தருவாளாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய் சொல்லு.
பாய்.